Welcome to V Homes and Properties. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் முத்தநாயக்கம்பட்டிங்க. சேலம் முத்தநாயக்கன்பட்டி மெயின்லேயே இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சேலம் முத்தநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாண்டு அதுலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த வீடானது இருக்குது. ஒரு பெரிய வீடுங்க. கார் பார்க்கிங், ஹால் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு பெரிய வீடு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 50, 30 அடி அகலம், 50 அடி நீளம், 1500 சதுரடி. பில்டிங் வந்து 1400 சதுரடி வருங்க. ஹால்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஹால் சைஸ் இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஹால் பார்க்கும்போது நல்ல ஒரு பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. வீடு நல்ல ஒரு பெரிய வீடாகவே இருக்குது. ஸோ இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா நம்ம பாருங்க டிஸ்பிளே நம்பர் போட்டிருக்கோம், அதில் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஹால் சைஸ் வந்து நல்லா ஒரு பெரிய ஹால் சைஸாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது கிச்சன் சைஸுங்க. நல்லா ஒரு பெரிய கிச்சன் சைஸாகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி கட்டின ஒரு அழகிய ஒரு வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிச்சன் முழுக்க வந்து டைல்ஸ் ஒர்க்கு பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடாக தான் இருக்குது. ஒரு பெரிய வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சேலம் முத்தநாயக்கன்பட்டிலேயே அந்த வீடு இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடானது இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமு. 2 பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஒரு மாஸ்டர் சைஸ் பெரிய பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாருங்கள், ஹால் சைஸில் வந்து 2 பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. அந்த பாத்ரூம் முழுக்க வந்து பார்க்கும்போது டைல்ஸ் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க வீடு பார்க்குறதுக்கு. ஸோ அருமையான ஒரு வீடு, பட்ஜெட்டபிளான ஒரு வீடு. இதனுடைய ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கோம். பாருங்கள், ஹால் பக்கத்துலேயே ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது. இது வந்து ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு பெட்ரூமாகவே இருக்குதுங்க. நல்ல ஒரு மாஸ்டர் சைஸ் பெரிய பெட்ரூம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒரு பெரிய வீடு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த வீடு நீங்கள் வேணும், இதை நீங்கள் விசிட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கோம், மொபைல் நம்பர். அதுக்கு கால் பண்ணால் அவங்களே கூட்டி போய் காட்டுவாங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்குது. இது முழுக்க வந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு வீடு, பெரிய வீடுங்க. ஒரு 1500 சதுரடி நிலம், அதில் 1400 சதுரடியில் பில்டிங் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பெரிய வீடாகவே இருக்கும். மாடி வியூ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த அருமையான ஒரு வீடு உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு கூட நினைக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம முத்தநாயக்கன்பட்டியில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. பாருங்கள், டிஸ்பிளேல போட்டிருக்கோம். ஸோ இந்த பட்ஜெட் தான் இன்றைக்கி இதை சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான ஒரு வீடு. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல்லுன்னு ஒரு சிம்பிள் இருக்கும், அதை அழுத்தி ஆல் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஒன்று ஒன்றும் உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.